Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் அழுதுட்டு இருக்கிறத பார்த்ததும் சரவணன், கதிர் அதே மாதிரி ரெண்டு பேரும் சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. நம்ம அப்பா நம்ம மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு, அதனால தான் அவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிறாரு, இப்படியெல்லாம் பேசுறாரு. அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே வலியும் வேதனையுமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்காங்க பாண்டியன் வந்து. அப்போ நம்ம பாண்டியன் கிட்ட வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டே வந்து நேராக அங்கே வந்துட்டாங்க. நேராக அங்கே வந்து எதுக்காக இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்கப்பா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் நாங்கள் இப்பன்னு கிடையாது, எப்பவுமே நாங்கள் தப்பெல்லாம் நினைக்க மாட்டோம். எங்களுடைய அப்பா எங்களுக்கு எது செஞ்சாலும் எப்பவுமே நல்லது மட்டும் தான் செய்வார். அவருக்கு நாங்கள் எதுவுமே வந்து இஷ்யூ பண்ண மாட்டோம். இப்படி தான்ப்பா நாங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். உங்களுடைய வயிற்றுல உங்களுக்கு பையனாக பிறந்ததை நினைச்சு நாங்கள் அவ்வளோ பெருமையாக இருக்கோம்ப்பா, ரொம்பவே எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி சரவணன் அதே மாதிரி கதிர் செந்தில் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு மகன்கள் மட்டும் கிடையாது, மருமகன்களும் அந்த மாதிரி தான் எங்களுடைய குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து அவங்க இருக்காங்க. நான் எத்தனையோ முறை வந்து மகங்கிற உரிமையில திட்டிருக்கேன், அது எல்லாமே பொருட்படுத்தாம அவங்க நடந்துக்கிற விதம் இது எல்லாமே எனக்கு அவ்வளோ ஃபீலிங்காக இருக்கு நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு எல்லாரும் மாறி மாறி வந்து அன்பு மலையை பொழிஞ்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து பாண்டியன் வேற லெவலில் சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.